கோவில்பட்டியில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் தின விழாவில் 57 பெண் விவசாயிகளுக்கு கிரீடம் அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஆசியா பார்ம்ஸ் நிறுவனத்தின் சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஆசியா பார்ம்ஸ் பாபு தலைமை வகித்தார். வழக்கறிஞர் ஜெயஸ்ரீ கிறிஸ்டோபர், ஆசியா கேண்டி நிறுவனர் பத்மா பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசியா பார்ம்ஸ் நிறுவன பணியாளர் மேக்சி வரவேற்றார். விழாவில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஆராய்ச்சி நிலைய தலைமை விஞ்ஞானி பாக்யாது சாலிகா கலந்து கொண்டு கருப்பூர், லிங்கம்பட்டி, இளம்புவனம், ஊத்துப்பட்டி, கழுகுமலை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 57 பெண் விவசாயிகளுக்கு கிரீடம் அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் ஆசியா பார்ம்ஸ் நிறுவன பணியாளர்கள் மோகனா, முரளி, சுரேஷ், மாரிச்செல்வம் உள்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஆசியா பார்ம்ஸ் நிறுவன பணியாளர் முருகன் நன்றி கூறினார்.
மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 9 ஆண்டுகளாக கோவில்பட்டியில் மிகவும் பிரபலமான ஏசியா ஃபார்ம் நிறுவனமானது தொடர்ந்து 9 ஆண்டுகளாக பெண்களுக்கான இந்த மகளிர் தின விழாவை நடத்தி வருகிறது. அதுவும் சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் கோவில்பட்டி மற்றும் அருகாமையில் உள்ள அத்தனை மகளிர்களிருந்தும் சிறந்த ஒவ்வொரு துறையை தேர்ந்தெடுத்து அந்த துறையில் உள்ள பெண்களை அழைத்து சிறப்பாக இங்கு கௌரவித்து அவர்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டானது இந்த 9வது ஆண்டு விவசாயிகளுக்கான ஒரு சிறப்பான ஆண்டாக கௌரவப்படுத்துவதற்காக அருகாமையில் உள்ள கிராமங்களிலிருந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்திருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா 60 வயது 65 வயது மதிக்கத்தக்க பெண் தாய்மார்கள் வந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே 40 வருடம் நான் உழைத்த அந்த விவசாயத்திற்கு இன்றுதான் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்குன்னு அந்த அம்மா இந்த ஏசியா ஃபார்ம்ல வந்து சொல்லும்போது அதற்கான மகிழ்ச்சி அளவே கிடையாது. உண்மையிலேயே பெண்கள் இன்னைக்கு பெண்களாய் பிறப்பதற்கே மா தவம் செய்திட வேண்டுமாமான்னு சொல்லுவாங்க. அந்த மா தவம் நான் செய்தேனோ என்று ஏங்கும்படியாகவும் மகிழ்ச்சி அடையும்படியுமாக ஒரு நெகிழ்ச்சியான தருணத்தை இந்த கோவில்பட்டியில் உள்ள ஏசியா ஃபார்ம் நிறுவனம் முக்கியமா என்னன்னா 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய நாளே அட்வான்ஸாக கொண்டாடி எங்களை எல்லாம் இந்த கோவில்பட்டி மக்களை மகிழ்ச்சியில் உரைய செய்வதுதான் இந்த ஏசியா ஃபார்ம் கேண்டீனுடைய சிறப்பு. இந்த இடத்துல இன்னைக்கும் நான் தொடர்ந்து 5வது ஆண்டாக கலந்து கொள்வதில் உண்மையிலேயே போன ஆண்டு சிறுதானியம் ஆண்டு, இந்த ஆண்டு விவசாயிகள் ஆண்டு என்று சொல்லி இந்தியாவினுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பெண்களாக எங்களால் கொண்டு செல்ல முடியும் என்பதை நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனத்திற்கும் நிறுவனத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் முக்கியமாக அனைத்து பெண் தொழிலாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்வை சமர்ப்பித்து வாழ்த்து கூறுகிறேன்.